யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டு ஈரலை சூப்பரான முறையில் பெப்பர் மசாலா பண்ண போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த சூட் கேஸில் தாங்க பண்ண போகிறோம். இந்த சூட் கேஸ்னால் இந்த சூட் கேஸில் பண்ணலை, இந்த சூட் கேஸ்க்குள்ளார சின்னதாக ஒரு portable gas stove இருக்குது. இது நம்ம வந்து புதுசாக வாங்கினோம். எங்கேயாவது அவுட்டோர் போனால் யூஸ் ஆகும் அப்படின்னு ஒரு ஐடியாவில் வாங்கினோம். நம்ம வந்து இன்றைக்கி அந்த அடுப்பில் தான் ஃபஸ்ட்டு முறையாக ஒரு சமையல் பண்ண போகிறோம். அதுவும் நம்ம ஆட்டு ஈரல் மிளகு வறுவல் பண்ண போகிறோங்க. வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் கேஸ் ஸ்டவ்வை வந்து நம்ம எப்படி இருக்குன்னு பிரித்து பார்த்துடலாம். ரெண்டு லாக் இருக்குது சூட் கேஸ் மாதிரியே. இதை ஓப்பன் பண்ணிக்கணும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸ்டவ் அழகாக சூப்பராக இருக்குது. இதிலே பார்த்தீங்கன்னா யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. அடுப்பை பார்க்கலாம். பாருங்கள், அடுப்பு பாருங்கள், அழகாக இருக்குது. பிளாக் கலரில் இருக்குது, சூப்பராக இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா இப்படி திருப்பி போட்டுக்கணும். பாத்திரம் வைக்கிற மாதிரினா இப்படி நம்ம திருப்பி போட்டுக்கணும். சூட் கேஸில் வைக்கிறப்ப இப்படி கமுத்தி போட்டுக்கணும். ஓகே, இந்த அடுப்புக்கு பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சிலிண்டர் தாங்க யூஸ் பண்ணணுமா. இது பார்த்தீங்கன்னா வெயிட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தஞ்சி கிராம் தான், நானூறு மில்லி தான். இது வந்து நூறுரூவா அந்த ரேஞ்சில் தான் கிடைக்கிது. நம்ம வெளியில் போகிறப்ப நம்ம வெயிட்டு தூக்கிட்டு போகணுங்கிற அவசியம் இல்லை. இது மாதிரி ஒரு ரெண்டு வாங்கி போட்டு போகணுமா. ஒன்று வந்து ரெண்டரை மணி நேரம் எரியும்னு சொல்லியிருந்தாங்க. நமக்கு ரெண்டு மணி நேரம் எரிஞ்சால் கூட போதும், நம்ம ஒரு சமையல் முடிச்சிடலாம். இல்லை நம்ம வீட்டு கேஸ்டவே யூஸ் பண்ணணும் அப்படின்னா அதுவும் பிரச்சனை இல்லைங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நேப்பை கொடுத்துருக்காங்க தனியாக. இந்த நேப்பை வந்து இந்த சைடில் வந்து ஃபிட் பண்ணிவிட்டு நம்ம வீட்டு சிலிண்டர் நம்ம இதை கனெக்ட் பண்ணிட்டோமா நம்ம வீட்டு சிலிண்டர்லையும் இந்த அடுப்பு எரியும். இப்போ இந்த சின்ன சிலிண்டரை எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். இது சிலிண்டரை வந்து இதுதான் மூடி பாருங்கள். நம்ம நம்ம பாடி ஸ்ப்ரே டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஹோல் இருக்குது பார்த்தீங்கன்னா, இதில் பிடிச்சி இப்படி ஓப்பன் பண்ண மாதிரி ஓப்பன் ஆகிடுது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த சிலிண்டரை வந்து ஃபிட் பண்ணணும். பாருங்கள், இங்கேயும் ஒரு நேப்பு கொடுத்துருக்காங்க, லாக்கு மாதிரி. இப்போ வந்து இந்த லாக்கை தூக்கிட்டு இது பார்த்தீங்கன்னா அதை பாருங்க, அந்த பைப் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து இன்செர்ட் பண்ணணும். லாக் ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க, கேஸ் சிலிண்டர் நம்ம ஃபிட் பண்ணிட்டோம். இப்போ வந்து இதை லாக் பண்ணிவிட்டு இதை பாருங்கள், இதை வச்சு ஃபஸ்ட்டு வந்து ப்ரெஸ் பண்ணிக்கணும். இது இந்த மாதிரி லாக் ஆகணும். லாக் ஆகலைன்னா கேஸ் ரிலீஸ் ஆகாது. அடுத்து வந்து இதை நம்ம அடுப்பு, நம்ம வீட்டு அடுப்பு ஆன் பண்ணுற மாதிரி தான். இதுலேயே வந்து லைட்டரும் அட்டாச்சு. அதனால் வந்து நம்ம தனியாக பற்ற வைக்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், இப்படி ஆன் பண்ணிட்டோம். பாருங்கள், அடுப்பு எரியுது. உங்களுக்கு வந்து இப்போ வெளிச்சத்தில் வந்து தெரியல, அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்குது. என்ன இவ்வளோ வயத்தெல்லாம் என்னால் கையவே வைக்க முடியல, பயங்கரமாக அனல் அடிக்குது. ஆ மூஞ்சிக்கெல்லாம் அடிக்குது. இதை வந்து நான் இப்போ ஃபுல் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம சிம் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டு சிலிண்டர் இப்போ இந்த வீட்டு கேஸ் ஸ்டவ் எப்படியோ அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சிம் பண்ணால் குறைஞ்சிருது. பாருங்கள், இப்போ இவ்வளோ உயரத்துக்கு நல்லா அனல் அடிக்குது.
ஓகே, நம்ம நம்ம இந்த அடுப்பில் தான் ஆட்டு ஈரல் மிளகு மசாலா பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம வந்து ஈரலுக்கு தேவையான மசாலாவை முதல்ல ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பயுமே நான்வெஜ் செஞ்சால் சின்ன வெங்காயம் தாங்க ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கோம். அது ஃபஸ்ட்டு தோல் எடுத்து வச்சுக்கலாம். மசாலாவுக்கு தேவையான சின்ன வெங்காயம் எடுத்தாச்சு, இஞ்சி பூண்டு எடுத்தாச்சு, தக்காளி எடுத்தாச்சு, மல்லி கருவேப்பிலை எடுத்தாச்சு. அரை கிலோ வந்து மட்டன் ஈரல் வாங்கிட்டு வந்திருக்கிறேங்க. அது கூட பார்த்தீங்கன்னா சுவரொட்டி இதுவும் ஒன்று கிடைச்சது, இதுவும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம ஈரலை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஈரல் மேலே பாருங்கள் ஜவ்வு மாதிரி இருக்குது. இதெல்லாம் ஃபஸ்ட் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இல்லைன்னா அது வேகிறதுக்கு ஈரல் டக்குன்னு வந்துடும், இந்த ஜவ்வு வேகாது. இப்போ வந்து ஈரல் வந்து நமக்கு தேவையான சைஸில் கட் பண்ணிக்கலாம். நம்ம பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம்.
இப்போ ஈரெல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணியாச்சு. அதை ஒரு தட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம அம்மியில் அரைக்க வேண்டிய மசாலாவை நம்ம அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதை நம்ம வலிச்சு ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். அடுத்து சின்ன வெங்காயத்தை நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இதை வந்து நைஸாக அரைக்கக்கூடாது, ஒன்று பாதியாக தட்டி எடுத்த மாதிரி தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், சும்மா ரெண்டு நசுக்கு நசுக்குனா போதும். இதையும் வந்து ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு ரெண்டு தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம வறுத்து அரைக்க வேண்டிய மசாலாவை நம்ம வறுத்து அரைச்சிக்கலாம்.
வந்து வீட்டிலேயே மசாலா அரைச்சி போகிறது தான் சூப்பராக இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வரமிளகா, நாலு பீஸ் பட்டை, ஒரு ஆறு லவங்கம் எடுத்திருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகு எடுத்திருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லி எடுத்திருக்கேன். இவ்வளோ தாங்க மசாலா.
மீடியம் அனலில் சும்மா லைட்டாக வறுத்தா போதுங்க. இது நிறைய நேரம் வறுக்கக்கூடாது. நிறைய நேரம் வறுத்தா கருப்பாயிரும், அப்புறம் கசப்படிக்கும். வறுத்த மசாலாவை ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். வாங்க நம்ம அடுத்தது ஈரல் மிளகு மசாலா செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு இருபத்தஞ்சி மில்லி அளவுக்கு கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நான்வெஜ்னாவே கடலெண்ணெய் சேர்த்துனா தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் ஊற்றி காஞ்ச உடனே கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு, நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்து அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுப்பு உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. நம்ம வீட்டில் செய்யறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகுதுன்னா இதில் பத்து நிமிஷமே போதும். ஏன்னா இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா பூடான் கேஸ்னு ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெப்பநிலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம வீட்டில் இருக்கிற எல்பிஜி விட இதோட வந்து அந்த வெப்பத்தன்மை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீட்டில் இது செஞ்சோமா இந்த இஞ்சி பூண்டு வதங்கிறதுக்கே பத்து நிமிஷம் ஆயிரும். இது பார்த்தீங்கன்னா ரெண்டே நிமிஷம் தான் ஆச்சு பாருங்க, சூப்பராக வதங்கிருச்சு எல்லாம். அடுத்து நறுக்கி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இது கூட ஈரலை சேர்த்து நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிட்டு அப்புறம் வந்து நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்தலாம். இப்போ வந்து ஈரல் சேர்த்துக்கலாம். நம்ம ரெண்டு நிமிஷம் வதக்கியிருக்கோம். இப்போ வந்து மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விடலாம். அதில் ஈரலில் இருக்கிற தண்ணியெலாம் வெளியே வரும். அடுத்தது வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலாச்சு. ஈரலில் இருக்கிற தண்ணியெலாம் வெளியே வந்துடுச்சு. இது கூட நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மசாலாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே வேக்காடு வந்துடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக வெந்து வந்துருச்சு. நம்ம கடைசியாக வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் வந்து நான் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா அந்த மிளகுத்தூள் போடுறது தாங்க இந்த டிஷ்ஷோட ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா மிளகுத்தூள் சேர்த்துறது தான். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஆஃப் பண்ணோடனே அந்த லாக் மேலே வந்துருச்சு பாருங்கள். இன்றைக்கி வந்து உங்களுக்கு இந்த அடுப்பு வந்து நான் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அடுப்பில் வச்சு இந்த டிஷ்ஷை செய்கிறேன். நாம் வந்து மற்றபடி விறகு அடுப்பில் தான் செய்வோம். ஃபைனலாக மல்லித்தழை தூவிக்கலாம். இந்த அடுப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வயசானவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளாரியே சுடு தண்ணி வச்சு கொடுக்கறதுக்கு, அவங்களுக்கு வந்து டீ காஃபி வச்சு கொடுக்கறதுக்கு அந்த மாதிரிலாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். பெட்ரூம்லேயே வந்து நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி நம்ம அவுட்டோர் எடுத்துகிட்டு போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஏதாவது சின்னதாக ஒரு சமையல் பண்ணி சாப்பிட்ணுன்னா கண்டிப்பாக இதை நம்ம பெரிய அடுப்புலாம் தூக்கிட்டு போக முடியாது. பைக்கில் ரெண்டு பேர் போனால் கூட இந்த அடுப்பை வந்து ஒரு பேக்கில் வச்சுட்டு போனோமா ஒரு இடத்துல மரத்தடியில் நிறுத்தி நம்ம ஏதாவது ஒன்று சமைச்சு சாப்பிட்றதுக்கு இந்த அடுப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த அடுப்பு பார்த்தீங்கன்னா சேலத்தில் நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடு நோபல் அசோசியேட்ஸ்னு ஒரு கடையில் தாங்க வாங்கினேன். நீங்கள் வந்து ஸோ சேலத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த கடைக்கு போய் அப்ரோச் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுப்பாங்க.
இது வந்து நம்ம வந்து கடைக்கே போய் வாங்கினோங்க இந்த அடுப்பை. நீங்கள் வந்து வெளியூரில் இருக்கிறீங்கன்னா அவங்களுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி நான் அந்த அவங்கள கடை நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த கடையின் நம்பர் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொரியர்லேயே ஃப்ரீயாக அனுப்பிச்சி விடுவாங்க. அதாவது ஃப்ரீ சர்வீஸ், கொரியருக்கு எந்த சார்ஜுமே பண்ணுறதில்ல. நம்ம செஞ்ச ஈரல் மிளகு வறுவல், வறுவல் இல்லைங்க, இது மசாலா மாதிரி மசாலா டைப்பில் தான் செஞ்சுருக்கிறோம். அது சூப்பராக ரெடியாக இருக்குது. நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஈரல்னாவே பார்த்தீங்கன்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும். நம்ம சுட்டு கூட சாப்பிட்ருவோம் வீட்டில். இது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. நீங்களும் ஈரல் கிடைச்சதுன்னா வாரத்தில் ஒரு டைம் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவுடன் மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் எனக்கு வந்து அவ்வளோதான்.